ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீடியோனாலே வந்து இந்த ஸ்பாட் இங்கே இருக்குது, இது வரைக்கும் இந்த ஸ்பாட்டுக்கு இங்கே போயிருப்பீங்களா அப்படின்னு தான் இது வரைக்கும் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நான் முதல் முறையாக சொல்கிறேன், தயவுசெய்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்து யாரும் வந்துடாதீங்க அப்படின்ட்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் வந்து எப்பயுமே வந்து மத நல்லிணக்க மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மாவட்டம் வந்து எத்தனை பெரும் துயரம் இன்னல்கள் வந்தாலும் அதை தாண்டி இப்போ வரைக்குமே வந்து போராடிக்கிட்டு இருக்க ஒரு மாவட்டம். ஏன்னா இப்போ சமீபத்தில் கஜா புயல் வந்துச்சு. எத்தனை புயல் வந்தாலும் நம்ம தான் அதிகமாக பாதிக்கப்படுவோம்.
சுனாமி நடக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த புல்டோசராக தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு புதைச்சாங்க. அந்த இடம் எதுன்னு எனக்கு இன்றைக்கி வரையும் தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் அந்த இடத்துல உட்காந்துருக்கேன்.
இங்கே இருக்கிறது எல்லாமே மக்கள் தான். அதாவது சுனாமியால் இந்த இடம் ஃபுல்லாகவே, இந்த இடம் ஃபுல்லாகவே சுனாமியால் வந்து இறந்த மக்கள், அவங்க எல்லாத்தையும் புதைக்க வழி இல்லாமல் இங்கே மொத்தமாக என்னென்ன அடையாளம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையும் மொத்தமாக இங்கே போட்டு புதைச்ச இடம்தான். அதில் வந்து தான் இப்போ இந்த நினைவு தூண் இருக்குது. இந்த இடத்த வந்து சர்ச், நம்ம வேளாங்கண்ணி சர்ச்சில் அப்போ ஃபாதராக இருந்த
என் பேர் அறிவு.
ஊர்
அக்கரைப்பேட்டை, நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை, ஆர்பார் பக்கத்தில்.
இந்த தேவதாஸ் அம்ப்ரோஸ் அப்படிங்கிற ஃபாதர் வந்து இங்கே சிவான்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர்கிட்ட இந்த இடத்த வாங்கி இங்கே புதைச்சிருக்காங்க. இதுதான் வந்து முதல் முறையாக சின்ன ஒரு நினைவிடம்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் சின்னதாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பெரிய தூணை கட்டியிருக்காங்க. பார்த்துருக்கீங்களா?
சுனாமி பார்த்துருக்கோம்.
எப்படி நேரடியாவா?
நேரடியாக பார்த்தோம்.
மாலை போட்டிருக்காங்கல்ல எல்லாரும். என்னென்ன ஒவ்வொரு இடத்துல மாலை போட்டிருக்குன்னா அவங்க சொந்தக்காரங்க இல்லை இறந்து போனவங்க யாராச்சும் அங்கே புதைச்சிருப்பாங்க. ஸோ வந்து அவங்க நினைவாக வந்து அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க எல்லாரும் வந்து. ரெண்டு பூவை எடுத்துக்குவோம் இங்கேருந்து, இதை போய் நம்ம வீட்டில் தெளிப்போம், வரும். ஏன்னா இது நினைவு தூணா அது அந்த சம்பவத்தின் நினைவாக ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் வந்தேன். இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாரையும் புதைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது என்னால் ஒரு 4 டேக் எடுத்தோம், அழகாக பேச முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து இங்கே யாரும் வராதிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நம்ம இந்த பாடியெல்லாம் கொண்டாந்து இங்கே தான் அடக்கம் பண்ணாங்க.
கஜா புயலை பார்த்துமே நம்ம வந்து மீண்டு எழுந்துக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு துயர சம்பவம் தான் இந்த சுனாமி பேரலையுமே. ஏன்னா சுனாமிங்கிற பேரை நம்ம அப்போதைக்கு யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
நமக்கு நம்ம அனுபவத்தில் நம்மளும் தொழில் கடல் தொழிலுக்கு போகிற ஆள் தான். நம்ம அனுபவத்தில் அது மாதிரி நம்ம பார்த்தது கிடையாது.
அந்த ஹைட்டுக்கு வந்து அப்படியே ஜனங்களெல்லாம் மேலே தூக்கிட்டு போய் மறுபடியும் கடலில் உள்ளே சொருவி மறுபடியும் வெளில கொண்டாந்து தள்ளு.
சுனாமியா இப்போ எல்லாருக்கும் வந்து தெரியும் சுனாமினா எவ்வளோ மோசமாக ஆனால் இம்பாக்டை கிரியேட் பண்ணும், எவ்வளோ மோசமாக இருக்கும். டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் அவ்வளோ பெரிய அலை, 2 தென்னை மரத்து ஹைட்டுக்கு வந்து அலை வந்துச்சான். அலை வந்து ஒரு 3/4 மணி நேரத்தில் மொத்தமாக முடிஞ்சிருச்சு எல்லாம். மொத்தமானா என்ன, மக்கள் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் என்ன நடக்குதுன்னே புரியாமல் இருக்கிறதுக்குள்ள மொத்தமாக நடந்து முடிஞ்சிருச்சு. சரி, சுனாமி எப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
நான் 2 மாசம் குழந்தை.
2 மாசம் குழந்தையா?
ஆமா.
ம்.
ஆமாம், அப்போ வந்து எனக்கு ஒரு 16 வயசு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை. அப்போதைக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லுவாங்க 77 புயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ.
அது வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க.
இப்போ வந்து MBA முடிச்சிருக்கீங்களா? ஆ.
பிகாம் முடிச்சிருக்கேன்.
ஆ.
MBA போட போறேன் அடுத்த வருஷம்.
எம்பிஏ பண்ண போகிறாங்க.
ஓகே. MBR HR finance என்ன ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். ஆ.
எல்லாமே ஜென்ரலா உள்ளது தான் படிக்க போறேன்.
சரி, வாழ்த்துக்கள். எந்த காலேஜில் படிச்சீங்க?
நான் ஃபர்ஸ்ட் பாரதிதாசன் காலேஜ்ல படித்தேன்.
ஆ.
இப்போ ஐசக்கில் போடலான்னு இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர்கிட்ட நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இங்கே வந்த டூரிஸ்ட், அதாவது நம்ம ஊர் மக்கள் மட்டும் இல்லை, கேரளாலேருந்து வந்தவங்க, வெளிநாட்டுலேருந்து வந்தவங்க, இறந்தவங்க மட்டுமே ஒரு 8000 பேர் இருப்பாங்களாம்.
நான் வந்து நாகப்பட்டினம் ஹார்பர் போட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்ஜின் ரூமில் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் கூச்சலும் இரைச்சலுமா சத்தமாக அதிகமாக சவுண்டு வருதும்போது என்ன சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஏறி வந்து பார்க்க போகும்போது அலை இவ்வளோ நல்ல அந்த போஸ்ட் ஹைட்டுக்கு நல்ல அலை மேலே கிளம்பி வருது.
ம். இவ்வளோ ஹைட்டுக்கா? ஆ.
ஆமாம், அவ்வளோ ஹைட்டுக்கு கொஞ்சம் தூரம், அவ்வளோ தூரத்தில் வரும்போது நான் இங்கே இருக்கேன்.
ஆ.
வரும்போது நம்ம அப்போதைக்கு நமக்கு என்ன புரியல.
வீட்டிலலாம் எங்கே இருந்தீங்க? எந்த நாகப்பட்டினமா வேளாங்கண்ணியா?
வேளாங்கண்ணியில் பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கு வீடு.
ஆ.
காமேஸ்வரம் எல்லையில், விழுந்தாம்படி எல்லையில் அந்த நடந்த சம்பவம், அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள், அந்த ஹைட்டுக்கு வந்தது.
ஆ. ம். ஆமாம்.
அது மாதிரி நம்ம அவ்வளோ பெரிய அலை பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் புரியல. மக்களெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க, எல்லாம் அடித்து இழுத்துக்கிட்டு வரும்போது நமக்கு சின்னதாக ஒரு பயம். அப்போ தான் இது உணர முடியல, பயம் இது என்னன்னு தெரியாம அது என்னன்னு உணர முடியல, தெரியல.
அதான், அதாவது என்ன நடக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆ.
அப்புறமா எல்லாரும் ஓடு ஓடுன்னு இங்கேருந்து ஓடு ஓடுன்னு சொல்லும் போது நம்ம ஓடும்போது நம்ம போட்டிலேருந்து கீழே பாஞ்சு ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 20 அடி எடுத்து வைக்கிறதுலேயே நம்மளே அடித்து தண்ணியோட தான் கொண்டு போகுது.
ம். ம்.
அந்த தண்ணியோட கொண்டு போகும்போது தான் லைன் கம்பியை பிடிச்சி தான் நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
என்னை வந்து எங்கள் அத்தை தான் பாகுபலி மாதிரி இப்படி தூக்கி வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க.
இது ரம்யாகிருஷ்ணன் மாதிரியா?
ஆமாம் ஆமாம்,
நிஜமாவா? ஆமா, 2 மாசம் குழந்தைன்னா.
அப்படிதான் இப்படியே தான் தூக்கி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓ, தண்ணி வந்துருச்சா வீட்டுக்குள்ள?
ஆ, வீடு ஃபுல்லாக தண்ணி, வெளியே போக முடியாது, ஃபுல்லாக கேட்லாம் லாக் ஆயிடுச்சு.
ஆ. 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 ஓ.
அதனால காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு இப்படி வச்சாங்க.
ரெண்டு அலை ஃபஸ்ட்டு முதல் அலையில் ஒரு சின்ன பாதிப்பு தான்.
ஆ.
சின்ன பாதிப்புனா அது ஏதோ கொஞ்சம் கடந்து வந்துட்டாங்க மக்கள். அப்புறம் வந்து நம்ம பிள்ளைங்க இங்கெல்லாம் எங்கே, அம்மா அப்பா எல்லாம் எங்கன்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே போய் தேடுறதுக்கு போனாங்கல்ல.
ம்.
அப்போ ரெண்டாவது அலை வரும்போது தான் மக்கள் சேதம் அதிகமானது. ஒரு 10லேருந்து ஒரு 20 நிமிஷம் இருக்கும்.
இல்ல.
ஆமாம், காலையில் ஒரு 9 மணி அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ. ம்.
9, 9:30 மணி இருக்கும்.
அதாவது ரியல் ராஜமாதா வந்து நீலாவதி.
மொத்தம் 3 குழந்தை உசுரா அவங்க காப்பாத்துனாங்க.
இவங்க வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி வந்துருச்சான். பாப்பா வந்து ஒரு 2 மாசம் குழந்தையா, 2 மாசம் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு வயிற்றுலயும் அந்த அவங்க அத்தைக்கு வந்து அவங்க கன்சீவா இருந்திருக்காங்க.
ம், 2 மாசம். ஆமாம்.
3 வயசு குழந்தையா, அது உங்க அத்தையோட பொண்ணு, அவங்களையும் வச்சுட்டு இவங்களை காப்பாத்திருக்காங்க.
ம், பொண்ணு.
பா. அத்தை இருங்க நான் வரேன். உங்க எங்க இருக்கு கடை? அவங்க கடை?
வேளாங்கண்ணியில் பீச் பக்கத்தில் பீச் ரோட்லேயே இருக்குது.
ஃபைனலி நம்ம வந்து பாகுபலி ராஜமாதா வந்து பார்த்துட்டோம். இவங்க தான் அந்த அத்தை. என் குட்டி பாப்பா, அந்த கை குழந்தை, அவங்க தூக்கிட்டு இருந்த பாப்பா இவங்க. அந்த 2 வயசு குழந்தை நீங்களா? இங்க வாங்க, முன்னாடி வாங்க. இந்த பாப்பா இப்போ என்ன படிக்கிறீங்க? டிகிரியா? டபுள் டிகிரியா?
டபுள் டிகிரி முடிச்சுட்டு நர்சிங் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த பாப்பா MBA படிக்கும் போது இவங்க வந்து அன்னைக்கு பாருங்க 21 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வயிற்றுல வர ஒரு குழந்தை இருந்துச்சா, அந்த குழந்தை வெளியே போயிருக்கு எங்கேயோ. இத்தனை 3 பேரையும் காப்பாத்திட்டு இப்போ 21 வருஷம் ஆச்சு. இவங்க 2 டிகிரி, இந்த பாப்பா 2 டிகிரி. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம அத்தை தான்.
வேளாங்கண்ணி பீச்சில் அமுதவேணி கடை.
அதான் ஆக்சுவலா இன்னைக்கு வந்து அவங்க கடைக்கே வரமாட்டாங்களாம். ஏன்னா இன்னைக்கு தான் நினைவு நாளுங்கிறதுனால ஏதோ எனக்காக நம்ம ஹரிதாவோட அம்மா அவங்க கூப்பிட்டு இங்க பாரு அவனை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஒரு சுனாமிக்கு அப்புறம் ஒரு 1.5 வருஷம் வந்து நான் வெளியவே வரல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரி பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்களே அவங்கள படிக்க வைக்கணும், என்ன பண்றதுங்கிற காரணத்துக்காக தான் இந்த கடலோட சேர்ந்து இப்போ வரைக்கும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னா பீச் ரோட்லயே கடைசியா வந்தீங்கன்னா கல்லு கொட்டியிருப்பாங்க.
ஆரியநாட்டு வடக்கு தெரு.
அப்படியே திருப்பி காட்டுங்க.
அந்த சைடு கல்லு கட்டுறாங்க பிரதர்.
அப்படியா? சரி, இது கடைசி கடை.
இத வடக்கு பக்கம்னு சொல்லுங்க. அது தெற்கு பக்கம், இது வடக்கு பக்கம்.
வடக்கு பக்கம் வேணி கடை.
ஆமா,
ஓகேக்கா. அத்தா நீங்க என்ன சொல்லணுமா?
நான் ஒன்றும் சொல்லலன்னா சந்தோஷம்
சந்தோஷமா இருக்கீங்களா? பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டு காப்பாத்தினால இவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்க. சந்தோஷமா?
சந்தோஷம் தான்.
இவங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். இவங்க கூட எந்த நேரமும் இப்படி ஒரு க்ரௌட் இருக்கும்.
அப்படியா? அத்தை செம ஃபேமஸா.
பிள்ளைங்க
அது இல்லாம மத்தியானம் இங்க சாப்பாடும் உண்டான், கரெக்டா?
சாப்பாடு போடுறது அவங்க, ஃபிஷ் மட்டும் நானு.
ஓகே. மீன் வந்து ஹரிதாவோட அம்மா, அந்த கை குழந்தை இருக்காங்கல்ல, அந்த கை குழந்தையோட அம்மா வந்து மீன் பாக்குற டிபார்ட்மெண்ட், சாப்பாடு வந்து அத்தை டிபார்ட்மெண்ட்.